இந்த மாதிரி உங்களோட தோட்டத்தில் நீங்களும் ஒரு நீரை தேக்கி வச்சுருக்காக ஒரு தொட்டி கட்டுற பிளானில் இருக்கீங்க, அதில் குளம் வைக்கிற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மானியமாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் கிணறு இல்லாதவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டுறது, குளம் இல்லைன்னா குட்டை அப்படின்னு ஒரு சில ஊரில் கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் அமைப்பாங்க. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மானியமாக கொடுத்துட்ருக்குறாங்க. அது எப்படி வாங்குறது, என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளம் வைக்கிற பிளானில் இருக்கிறீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வாங்கி பயன்பெறலாம், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கற்பகம் காலேஜுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவுக்கு பக்கத்தில் அரிசிபளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம், சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தது எத்தனை வாட்டரை சென்டர் பண்ணி கொடுத்தோம், எவ்வளோ தண்ணி வரும்னு சொன்னோம், எவ்வளோ ட்ரில் பண்ண சொன்னோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது நீரோட்டம் பார்ப்பதில், போர் அமைக்கிறதுல அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.